ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான நம்ம வீடியோவில் நாடே போற்றும் வீரமங்கை, அறிவியல் தேவதை, சாகச வீராங்கனை, இப்படி எல்லாரும் நாடெங்கும் புகழப்படுற விண்வெளி வீராங்கனையான சுனிதா வில்லியம்ஸோட வெற்றிகரமான விண்வெளி சாதனைகளை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சுனிதா ஒரு அமெரிக்க விண்வெளி வீராங்கனை. ஒரு இந்திய வம்சாவளியை சேர்ந்தவங்க சுனிதா. இவளோட தந்தை தீபக் பாண்டையா குஜராத்தில் உள்ள அகமதாபாத்தை பூர்வீகமாக கொண்டவர். சுனிதாவின் தந்தை ஒரு டாக்டர். சுனிதாவோட அம்மா போனி ஜலோக்கர். சுனிதாவிற்கு ஒரு சகோதரரும் ஒரு சகோதரியும் இருக்காங்க. சுனிதா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல நீட்காம் உயர்நிலை பள்ளியில பட்டம் பெற்றிருக்காங்க. அதனைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் அமெரிக்க கடற்படை அகாடமியிலிருந்து அறிவியல் இளங்கலை பட்டத்தையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தில் முதுகலை பட்டத்தையும் பெற்றிருக்காங்க. அடுத்ததா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் கடற்படை விமானியாக நியமிக்கப்பட்டிருக்காங்க சுனிதா. இதனையடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டில் நாசா விண்வெளி திட்டத்திற்கும் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. மேலும் ரெண்டாயிரத்தி ஏழில் விண்வெளி நிலையத்திலிருந்து மாரத்தான் ஓட்டத்தில் ஓடிய முதல் பெண் என்ற பெருமைக்கும் உரியவர் சுனிதா வில்லியம்ஸ். இவர் கிட்டத்தட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட விமான வகைகளில பறந்திருக்காங்க. மேலும் ரெண்டாயிரத்தி பதினேழில் கடற்படையிலிருந்து ஓய்வும் பெற்றிருக்காங்க சுனிதா. ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு சுனிதா இருபத்தொன்பது மணி பதினேழு நிமிடங்கள் பதிவு செய்து அதிக நேரம் விண்வெளியில் நடந்து சென்ற கேத்ரின் சி டோடன் சாதனையை முறியடிச்சிருக்காங்க. இப்படி பல விண்வெளி சாதனைகளை செய்த சுனிதா இந்நிலையில ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சக விண்வெளி வீரர் பாரி வில்மோருடன் சுனிதா விண்வெளிக்கு பயணம் செஞ்சாங்க. ஆனா இயந்திர கோளாறால விண்வெளியிலேயே தங்கும் நிலை ஏற்பட்டது. இருப்பினும் எவ்வித அச்சமும் இன்றி இந்த சவாலை சாதனையாக்கி கிட்டத்தட்ட ஒன்பது மாதங்கள் விண்வெளியில கழித்தார் சுனிதா. இந்நிலையில் முப்பது ஆண்டுகளாக விண்ணோடும் மண்ணோடும் விளையாடி வந்த சுனிதா கிட்டத்தட்ட அறுநூத்தி எட்டு நாட்கள் விண்வெளியில் வாழ்ந்து சாதித்த அறிவியல் தேவதை தற்போது பல்வேறு சவால்களுக்கும் சாதனைகளுக்கும் மத்தியில மீண்டும் வீரமங்கை சுனிதா தன்னோட விண்வெளி பயணத்தை முடித்து வெற்றிகரமாக பூமிக்கு வந்து அடைஞ்சிருக்காங்க. வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களில் எத்தனை பேருக்கு சுனிதா வில்லியம்ஸ் பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.